தமிழகத்தின் மூத்த பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கரூர் துயர் சம்பவம் உங்கள் அனைவருக்கும் ஒரு துக்க செய்தி. ஆனால் எங்கள் வீட்டின் துக்க நிகழ்வு அது. இந்த நிகழ்வு காலங்களிலேயே வந்துட்டு தொடர்ந்து துக்கம் தொண்டையை அடைத்து கொண்டிருக்கும் பொழுது தொடர்ந்து நீங்கள் ஏதாவது பேசுங்க சொல்லுங்க அப்படின்ட்டு வற்புறுத்தியது கொஞ்சம் வருந்தத்தக்க ஒரு விஷயமா இருந்தது. இதுதான் பத்திரிகை தர்மம் என்றால் வாழ்த்துக்கள். இப்போ இந்த நிகழ்வுக்கு அப்புறம் வந்துட்டு அண்ணன் விஜய் அவர்களை தார்மீக பொறுப்பேற்க சொல்றீங்க. அது பொறுப்பு எங்களுடையது, அது எங்கள் குடும்பம், நாங்கள் நாங்கள் தான் வந்துட்டு அதை பார்த்து கொள்ள வேண்டும். அண்ணன் விஜய் அவர்கள் இப்போ கரூர் போவதற்கான ஏற்பாடுகள், அவர்களை போய் சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த ஐந்து நாட்களாக நீங்க இந்த நியூஸ் சேனல்ஸ்ல டிபேட்ஸ் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. நிறைய இன்டர்வியூஸ் மூத்த பத்திரிகையாளர்களை வைத்து ஐயா மணி அவர்கள், ஐயா தராசி ஷாம் அவர்கள், ஐயா பிரியன் அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள், அப்புறம் சகோதரர் கோட்டீஸ்வரன், திமுகவின் அவை பத்திரிகையாளர் லட்சுமி சுப்பிரமணியன் அவர்கள், இப்படி நிறைய பேர் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனால் ஒருமித்த கருத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். தவெக தடை செய்யப்பட வேண்டிய கட்சி அப்படின்றாங்க. ப்ளஸ் வந்துட்டு தவெகவின் தொண்டர்கள் அரசியல் புரிதல் இல்லை, அவங்களுக்கு அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்கள் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைத்து கொண்டே இருக்கிறார்கள். எனக்கு ஒரு பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு குடிமகனை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்துவது எப்படி அப்படின்றது தெரியல. பட் ஸ்டில் நீங்க எல்லாம் அறிவாளிகள். நாங்க இருந்தாலும் ஒரு மூணு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். முதல் ஆப்ஷன், எங்களிடம் வந்துட்டு பட்டியல் இருக்கிறது, உறுப்பினர் பட்டியல். ஒரு கோடி எழுபது லட்சம் உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட இப்ப இருக்காங்க. வாக்காளர் அடையாள எண்ணோடு இணைக்கப்பட்ட பட்டியல் தான் அது. அதை எடுத்துட்டு நீங்க போங்க தேர்தல் ஆணையத்திட்ட போயிட்டு சொல்லுங்க, இவங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, இவங்க இவங்க எல்லாரையும் அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறோம், இவங்களோட ஓட்டுரிமையை வாக்குரிமையை ரத்து செய்யுங்க அப்படின்ட்டு முறையிடுங்க. இப்போ பீகார்ல நடந்த மாதிரி ஒரு அண்ணன் ராகுல் காந்தி போராட்டத்துக்கு பிறகு ஒரு திருத்த பட்டியல் வெளியாகி உள்ளது. அது மாதிரி ஒரு திருத்த பட்டியல் அவங்க தயார் செய்ய தயார் செய்வார்கள்னா அதை வாங்கிட்டு வாங்க. இல்லை அதை அவங்க நிராகரிக்கிறாங்க, அது இப்படி பண்ண முடியாது, பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் வந்துட்டு இங்கே அரசியலில் பங்கு பெறும் வாய்ப்புள்ளது அப்படின்ட்டு சொல்றாங்க அப்படின்னா, இரண்டாவது ஆப்ஷனாக ஜனாதிபதி அவர்களிடம் இந்த டேட்டாஸை எடுத்துட்டு போங்க, போயிட்டு சொல்லுங்க, நாங்கள் ஒரு சமூகத்தை வந்துட்டு அறிவாளிகள் நிரம்பிய சமூகத்தை நாங்கள் உருவாக்க துடித்து கொண்டிருக்கிறோம். எங்களை போல அறிவாளிகள், இவங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு அறிவு இருக்கான்னு தெரில, எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இவங்களை அரசியல்லேருந்து எப்படியாச்சும் அப்புறப்படுத்தணும். முதல் ஆப்ஷன் யோசித்தோம், சரியா வரல. ரெண்டாவது ஆப்ஷனா இவங்க எல்லாரையும் கருணை கொலை பண்ணிடலாம், இங்க வாழ தகுதி இல்லாதவர்கள் அப்படின்ட்டு கொண்டு போய் ஜனாதிபதிட்ட கொடுங்க. ஜனாதிபதி பார்த்துட்டு சொல்லட்டும், இல்லை குடிமக்களை எப்படி கொள்வது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா மூணாவதா ஒரு ஆப்ஷன், நீங்க எல்லாம் மைண்ட்ல ஒரு கட்சி வச்சிருப்பீங்கல்ல. இப்போ விஜய் அவர்களுக்கு ஓட்டு போடுறதுனால அவனுக்கு அரசியல் புரிதல் இல்லை, அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியவன், தற்குறி எல்லாமே சொல்றீங்க. நீங்க மனசுல எல்லாரும் ஒரு கட்சியை வச்சிருப்பீங்க, இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா இவன் அறிவாளி அப்படின்னு. அந்த கட்சி என்னவென்று நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்னவென்று நான் சொல்கிறேன். நஞ்சை வாயிலே கொணர்ந்து நண்பன் ஊட்டும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.